வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல. அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல. அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல.
ஆஃப்டர் நாங்கள் எப்படி
அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல. அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல. அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல.
பண்ணது படம்
அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும் வெறி எதுல வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் நம்மளை அவமானப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்களே, இவ்வளவு பேர் நம்மளை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்களே, நாம அவங்களுக்கான பதில் விமர்சனம் அல்ல, பதில் அசிங்கம் அல்ல, பதில் அவமானம் அல்ல. அவங்களுக்கான பதில் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்மளை திருப்பி பேசுறவங்களுக்கு நாம திருப்பி தர மரியாதை, அதுதான் அவர்களுக்கான பதில். என்ன பொறுத்தவரைக்கும்.
மாத்திட்டீங்க. உண்மையா நல்லா இருக்கு. உண்மையா வேற இருக்கு. உண்மையா இந்த வீடு உண்மையா சாரி பார்த்தாலே இந்த சைடுக்கு அவ்வளோ இருக்கு. சார் எப்படி இருக்கிறது? உங்களுக்கு பசங்க.